கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 68:6. தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார், துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள். ஆமென். சங்கீதக்காரன் இந்த வசனத்தில் தேவன் செய்கிற ரெண்டு காரியங்களை குறித்து விளக்குகிறார். முதலாவது தேவன் செய்கிற காரியம் தனிமையானவர்களுக்கு வீடு வாசலை எடுத்து கொடுக்கிற தேவன். அதுதான் சங்கீதக்காரன், அதே சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அது கட்டுகளின் பிரயாசம் விருதா. ஆகவே நம்முடைய தேவன் வீட்டை கட்டுகிற தேவன். ஆதியிலே ஏதேன் தோட்டத்தில் இந்த குடும்பத்தை வீட்டை கட்டினார். எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆதாம் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை உண்டாக்குவேன்னு சொல்லி அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கி குடும்ப வாழ்க்கையை வீட்டை அங்கே அமைத்து கொடுத்த தேவன். அவர்தான் இங்கே சொல்றாரு, தனிமையாக இருந்த அந்த ஆதாமுக்கு ஏற்ற துணையை ஏற்படுத்தி வீட்டை கட்டி கொடுத்தார். அதுதான் இங்கே சொல்ற, தேவன் தனிமையானவர்கள் வீடு வாசலை ஏற்படுத்தி கொடுக்கிற தேவன். அது மாத்திரம் இல்லை, ரெண்டாவது சொல்றாரு, கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். பாவக்கட்டிலிருந்து, சாபக்கட்டிலிருந்து, பிசாசின் கட்டிலிருந்து, வியாதியின் கட்டிலிருந்து, கடன் தொல்லை என்ற கட்டு, பல விதமான கட்டுகளிலிருந்து என்ன பண்றாரு? விடுதலையாக்குகிற தேவனாயிருக்கிறார். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலையாவீர்கள் சொல்றாரு. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆகவே நம்முடைய ஆண்டவர் விடுதலை நாயகன், விடுதலை அளிக்கிறவராக இருக்கிறார். ஆக பாருங்க, எவ்வளவு மேன்மையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்கிறார். அடுத்தது, துரோகிங்க எங்க தங்குவாங்களாம்? துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள். வறண்ட பூமின்னு சொன்னா அங்கே நீர்நிலையற்ற, காய்ந்து போன, வறட்சியான, ஆசீர்வாதம் இல்லாத அந்த இடத்துல தங்குவாங்கன்னு சொல்றார். ஆகவே நாம் இந்த வசன பிரகாரமாக நமக்கு ஆண்டவர் செய்கிற காரியங்களை நினைத்து ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்வோம். கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்பணிந்து அடிச்சூட்டில் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சூட்டில் வாழ உதவிச்சு பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.